Hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்த விலாகு. சனி ஞாயிறு திங்கள் எடுத்த விலாகு. அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. சூடாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காலையிலே கிழங்கு வேக வச்சுட்டு மாவு கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன், பூரி சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பசங்கள்லாம் டியூஷனில் இருந்தாங்க. குவார்ட்டர்லி எக்ஸாம் போயிட்டுருந்தது. பூரி வந்து எப்போயாவது ஒருக்க தான் செய்கிறது, அடிக்கொருக்க செய்கிறதில்ல. எண்ணெய் பலகாரம் அப்படின்றதுனால சுடுற அன்னைக்கு ரெண்டு பூரி மூணு பூரி சாப்பிட்ருவேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. தோல் உரித்து எடுத்து வச்சுட்டு குருமாவும் தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே தேய்ச்சி பூரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாத்திரம் தேய்க்கணும். எத்தனை பூரி ஆள் ஆளுக்கு எத்தனை வேணுமோ அதை தேய்ச்சி வச்சுட்டு அப்படியே சூடாக போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட்டாங்க. நானும் அப்படியே சாப்பிட்டேன். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிடும்போது லேட் ஆயிடுது. அதனால் அவங்களுக்கு செய்யும்போதே நானும் எனக்காக செஞ்சுக்கிறது. அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அது வந்து மதியமாயிரும். பதினோரு மணி இல்லாமல் அப்புறம் சாப்பிடவே முடியாது. அதனால் அவங்க சாப்பிடும்போதே நானும் போட்டு சாப்பிட்டேன். நல்லா சுட சுட இந்த மழைக்கு நல்லா இதமாக இருந்தது. ஒவ்வொருத்தராக வர வர எடுத்து கொடுத்துட்டேன். அது என்னமோ தெரில, என்ன மாயமோ மந்திரமோ தெரில, இன்றைக்கி எல்லா பூரியுமே புசு புசுன்னு தான் வந்தது. நல்லா புசு புசுன்னு இருந்தது. சாப்பிட்டு முடித்தோன்னே மதிய லஞ்சுக்கான வேலையை செய்ய ஆரம்பித்தாச்சு. ஒரு சைடு சாப்பாடு வச்சு விட்டேன். அது நல்லா கதை பதன்னு கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடு வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு வெண்டைக்காயை வதக்கிட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு வெங் வெண்டைக்காயை போட்டு அப்படியே புளி ஊற்றி கொதிக்க வச்சுட்டா காரக்குழம்பு செம சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் வெண்டைக்காயை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக தேங்காய் பூ திருகி போட்டாச்சு. அதை மிக்சியில் போட்டு அரைக்கிறனால அப்படியே விழுதாட்டம் ஆயிடுது. சமையல் செஞ்சிட்ருக்கும்போதே எனக்கு ஏதாவது கொடுங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அடுத்தடுத்து வேலை செஞ்சிட்டே இருக்கேன், என்னை கொஞ்சம் ரெஸ்ட்டு விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தது இருக்கும்ல, அதில் ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அதில் ஜூஸ் போட்டு மூணு பேர்த்துக்கும் மூணு டம்ளர் முக்கால் டம்ளருக்கு ஊற்றி கொடுத்துட்டு நானும் அவ்வளோ ஜூஸ் குடிச்சிட்டேன். இதெல்லாம் பத்தாதுன்னு அம்மா அப்பளமே பொரிக்க மாட்டேங்கிறீங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரின்னு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அப்பளமும் வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக பொண்ணு போயிட்டா. பொண்ணும் என் தம் தங்கச்சி பையனும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸில் ஐப்பட்டியும் கொக்கி பட்டியும் வைக்காமல் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கொக்கி பட்டின்னு நினைக்கிறேன். வச்சுட்டு அந்த பக்கம் ப்ளவுஸ்லையும் ஐயோ கொக்கியோ வைக்கணும். இது ரெண்டுமே வச்சு முடிச்சுட்டு அளவு பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருந்தது. இதில் வந்து சைடு ஜாயின் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா போட் நெக்கு, ஃப்ரண்ட்டு ஓப்பனு. நல்லா ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் என் தங்கச்சிக்கு தான் சுத்தமாக பிடிக்கல, நல்லாவே இல்லை, இது வந்து வயசானவங்க போடுற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. பரவாயில்ல, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரே டிசைன்லேயே தைக்க முடியுமா, நம்ம தான் டெய்லர் ஆகிட்டேன்ல அப்படின்னு சொன்னேன். இவங்ககிட்ட தைச்சி கிளவியாட்டம் போட்டுட்டால அப்படின்னு சொன்னால், சரி போடி அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் போயிட்டோம். ரெண்டு பேரும் போனோம்னா பேசிக்கிட்டே நடப்போம். வாக்கிங் ஸ்டெப்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் வந்து நைட் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு வேலையும் இல்லை. பிரியாணி பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு நானும் என் தங்கச்சியும் வேணான்னு சொல்லிட்டோம். மூணு மணியை போல் தான் மாவு அரைக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். உளுந்து நல்லா புசு புசுன்னு பொங்க பொங்க அரைச்சி எடுத்து வச்சுட்டு ரேஷன் புழுங்கரிசி ஒன்றேங்கால் படியும் தினை அரிசி முக்கால் படியும் போட்டு இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சுருந்தேன். பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு மில்லட்டு அரிசியில் சாப்பாடு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரின்னு உப்புமா மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேறாங்க. அதனால் மாவு அரைச்சி இட்லி தோசையை ஊற்றி கொடுத்துடலான்ட்டு மாவு அரைச்சிட்டேன். அப்புறம் ஆறரை ஆயிடுச்சு. இந்த ஐப்பட்டியும் கொக்கி பட்டியும் வச்சுட்டு போட்டும் பார்த்துட்டேன். கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் லூஸாக தான் இருந்தது. ஒரு தையல் எக்ஸ்ட்ரா ஓட்டணும், அவ்வளோதான். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு அதில் தான் இட்லி ஊற்றி கொடுத்தேன். பசங்க வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு டியூஷன் போகிறவங்க போயிட்டாங்க, எக்ஸாம் போகிறவங்களும் எக்ஸாம் போயிட்டாங்க. சமையல் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல், சாப்பாடு வச்சுட்டேன். பால் வந்து வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும். அதையும் எடுத்து காய வச்சுட்டேன். சாப்பாடு வடித்து வச்சாச்சு. சுண்டைக்காய் காரக்குழம்பு இருந்தது, சாரி சுண்டைக்காய் இருந்தது, அதை குழம்பு வச்சாச்சு. ரெண்டு குழம்பு வச்சுட்டேன் ஒரு கவர் வாங்கி. பீட்ரூட்டும் அப்படி தான், ரெண்டு ரெண்டு காயாக ரெண்டு வாட்டி பொரியல் பண்ணி வச்சாச்சு. மதியம் ஒரு நேரம் தானே சாப்பாடு சாப்பிட்றாங்க, அப்போ தான் வச்சுக்குவாங்க. டின்னர் டைமும் பிரேக்ஃபாஸ்ட் டைமும் டிஃபன் ஐட்டம் தான். இருந்ததுன்னா அப்படியே கெஞ்சி சாப்பிட வைக்கணும், இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க. நம்ம தான் சாப்பிட்ணும். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா தீந்துருச்சு. எந்தெந்த பொருள் காலியாகுதோ அதை தேய்ச்சி கழுவி வச்சுருவேன். அப்புறமா ஃபில் பண்ணி வச்சுருவேன். லஞ்சு பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு வச்சு ஹாட் பாக்ஸை போட்டு வச்சுட்டேன். சுண்டக்காய் காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல். எனக்கு தினை அரிசி சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. அதாவது அரிசி ஊறிட்டுருக்கு, அதை ரெடி பண்ணணும். இது வந்து செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்தது இந்த சமையல் சுண்டக்காய் காரக்குழம்பெல்லாம். கிச்சனில் ரெண்டு செல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணணும். அந்த கவர்லாம் பிச்சு எடுத்துகிட்டு தொடச்சி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். கீழே இருக்க செல்ஃபுகள்லையும் எல்லா பொருளையும் எடுத்து கீழே வச்சுட்டு ரெண்டு வாட்டி தொடச்சி விட்டுட்டு ஒற்றையை வெறுமனே அடித்து விட்டுட்டு எடுத்து மறுபடியும் வச்சுட்டேன். செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்குமே இந்த வேலை தான் போயிட்டு இருந்தது. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போயாச்சு.
அங்கேயும் போய் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். செவ்வாய்க்கிழமைக்கு நான் மட்டும்தான் போயிருந்தேன், தங்கச்சி வரல. உம்முன்னு அமைதியாக வாக்கிங் போன மாதிரி இருந்தது. அது என்னமோ தெரியல, அவள் வரலைனாலே சைலண்டாக இருக்குது. ஏன் உன் தங்கச்சி வரலையா அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க. வரலைங்க அவங்க அப்படின்னே சொல்லிகிட்டே போயிட்டுருப்பேன். வந்ததுக்கப்புறம் இந்த எம்டி சால்னா தான் செஞ்சேன். ஆனால் ப்ராப்பராக வீடியோ எடுக்கலை ஃபஸ்ட் ஸ்டெப்லேருந்து. ஆனால் எம் எம்டி சால்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பாடு கொஞ்சம் பீட்ரூட் பொரியல், சுண்டக்காய் காரக்குழம்புலாம் இருந்தது. அது அப்புறம் நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ரெண்டு வேளை செஞ்சாச்சு. என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரவா லட்டு கேட்டிருந்தா, அதையும் செஞ்சுக்கிட்டே இதையும் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். எம்டி சால்னா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் வந்து சப்பாத்திக்கு போட்டு சாப்பிட்டேன். என் பசங்களுக்கு வந்து தோசைக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். என்னம்மா அன்றைக்கி என்றைக்குமே இல்லாத மாதிரி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னாங்க. இது வந்து குருமா கிடையாது, எம்டி சால்னா அப்படின்னு. நல்லா இருக்குதுமா அப்படின்னாங்க. அப்புறம் சப்பாத்தி நான் போட்டுட்டு குருமா கொஞ்சம் சா வச்சு சாப்பிட்டு பீட்ரூட் பொரியலோடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எதுவாக இருந்தாலும் கண்டுக்கிறது கிடையாது. சைடிஷ் இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் நான் யோசிக்க மாட்டேன். எதாக இருந்தாலும் வச்சு சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். பசங்களுக்கெல்லாம் தோசையை ஊற்றி சால்னா வச்சு கொடுத்துட்டேன். அந்த ரெண்டு மூணு நாளுமே கொஞ்சம் வாக்கிங் மட்டும்தான் போகிறோம், வெயிட்டு குறைக்கிற மாதிரியே தெரியல. எக்ஸாம் லீவ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்னாச்சு அந்த வேலைக்குள்ளே போகணும் அப்படின்னு மண்டைக்குள்ளே ஓடுது. எவ்வளோ வெயிட்டு குறைச்சனோ அவ்வளோ வெயிட்டுக்கு தாண்டி போயிடுவேன் போல இருக்குது, பயமாக இருக்குது. இந்த வயசுலேயே இவ்வளோ வெயிட்டு ஆகாது அப்படின்னு வேறு ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் தொடர்ந்து நடக்க முடியல, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நைட்டு சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களெல்லாம் தூங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவா லட்டு செஞ்சேன். நான் வந்து உளுந்து லட்டு, இந்த எள் உருண்டை இதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன்னா என் பொண்ணு சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணுவேன். அப்புறம் அதே மாதிரி அவள் ரவா லவா லட்டு, சே இந்த லவா லட்டுன்னு தான் வரும், ரவா லட்டுன்னு வர மாட்டேங்குது. இந்த லாரின்னு சொல்ல தெரியாமல் லாரின்னு சொல்ல தெரியாமல் லாலி லாலிம்போம்ல, அது மாதிரி மாற்றி சொல்ல நான் லாலியா ராலி ராலி ராலிம்போம். அந்த எனக்கு ரவா லட்டு செய்ய சொன்னால் செஞ்சு கொடுக்கவும் சாப்பிட்டா. இதை செஞ்சு கொடுத்தா தான் மற்ற ஏதாவது சத்தானது கொடுத்தா சாப்பிடுவா. லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் கிட்டத்தட்ட, சாப்பிடவே மாட்டாள். இந்த ஒரு குழந்தைக்கு வச்சு துணிக்கிறதா இருக்குது, ஒரு குழந்தைக்கு அதுக்கிட்டேருந்து பிடுங்கிறதா இருக்குது. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ரவா லட்டும் ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி படுக்க போயாச்சு. இப்படி தான் என்னோடய விலாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு மாற்றி எப்படி எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து முன்னேறி வந்துட வேண்டியதான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் நாள் நைட்டு செஞ்சேன், மறுநாள் சாயந்தரமே தீர்ந்து போச்சு எங்கள் வீட்டில் நான் செஞ்ச ரவா லட்டு. ரவா லட்டு ரெசிபியும் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னும் வீடியோ தொலைவிட்டு இருக்க தேவையில்ல. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நமக்கு வேலையாக வேண்டியதாக இருந்தால் நைஸு பண்ணி செய்ய சொல்ல வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.